வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான Tata 407 coach வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2010 12வது மாதம் தாங்க வண்டி எடுத்துருக்குறாங்க. அதாவது 2010 மாடலு 12வது மாதம். வண்டியோட பாடி பார்த்தீங்கன்னா 2014 கரூர் பிரியங்கா கோச் பாடிங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதா கண்டிஷன், இதே கண்டிஷனில் இருக்கும். வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயரில் 4 டயருமே ஒரிஜினலு, 2 வந்து புதுசு, 2 வந்து ஒரு 50% இருக்குன்ற மாதிரி வண்டி ஒன்று சொல்லியிருந்தாருங்க. வண்டி பெயிண்டிங் பார்த்திங்கன்னா நீட்டாக தாங்க இருக்குது. சிம்பிளாகவும் அதே மாதிரி நீட்டாகவும் இருக்குது. வண்டியோட எஃப்சி பார்த்திங்கன்னா 8 மாதமும், இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா 3 மாதமும் உங்களுக்கு லைவில் வந்துருங்க. டேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைஃப் டேக்ஸு ஃபுல் அமௌண்ட்டுமே கட்டியிருக்கிறாங்க. தேவையான அளவுக்கு லைட்டிங் கொடுத்துருக்குறாங்க. ஆடியோ வீடியோ ரெண்டுமே அவைலபிளாக தாங்க இருக்குது. 2 சப்பு கொடுத்துருக்காங்க. டிவி இருக்குது. இன்ஜின் எல்லாமே நல்லா கண்டிஷன்லேயே இருக்குன்னா வண்டி வந்து ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம்ன்ற மாதிரி வண்டி ஒன்று சொல்லியிருந்தார். இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கமுதியில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறேன்னா அங்கே தான் வரணும். பேரையூர், கமுதி பேரையூரில் இருக்குது. வண்டிக்குள்ளே அதே மாதிரி பார்த்திங்கன்னா சீட்டு எல்லாமே நல்ல கண்டிஷன்லேயே இருக்குங்க. நீங்கள் பார்க்குற கண்டிஷன்லேயே இருக்கும். எல்லா சீட்டுமே புஷ் பேக் சீட்டு கொடுத்துருக்குறாங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா 4 ஓனரில் இருக்குங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. உங்களுக்கு இதே மாதிரி மேலும் கோச்சனை பற்றின தகவல் வேணால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போடுற கோச்சனை பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டி டேக்ஸ் வந்து உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் வந்துருங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 16 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. 16. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸர் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.